தியானம் செய்வதை விடாமுயற்சியோடு தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அளவிற்கரியது. இப்போது தியானம் என்றால் என்ன என்பது பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். எல்லா வகை தியானங்களும் எல்லோருக்கும் ஏற்றதல்ல. அவரவர் தன்மைக்கு ஏற்ப சில வகை தியானங்கள் சிலருக்கு மிக எளிதாகவும் சில வகை தியானங்கள் மிக கஷ்டமானதாகவும் இருக்கலாம். அவை தியானம் செய்யும் ஆரம்ப நாட்களிலேயே தெரிந்துவிடும். உங்களுக்கேற்ற ஒரு தியானத்தை ஏற்றுக்கொண்டு தொடர்ச்சியாக அதை செய்வது மிக முக்கியம். முதலில் ஒரு தியானம் நம் மனதில் வேரூன்ற ஆரம்பிக்க குறைந்தபட்சம் ஒரு மாதம் அவசியம். எனவே இந்த ஒரு மாதத்தில் தேர்ந்தெடுத்த தியானத்தை ஒரு நாள் கூட தவறாமல் செய்வது மிக முக்கியம். அதன் பின் ஓரிரு நாள் விட்டு போனாலும் பரவாயில்லை. ஆனால் அந்த ஓரிரு நாட்கள் பல நாட்களாக மட்டும் மாறிவிட அனுமதிக்காதீர்கள். உற்சாகமாக தியானம் செய்ய ஆரம்பித்து அதை தொடர்ந்து செய்ய முடியாமல் கைவிட்டுவிடும் மனிதர்கள் ஏராளம். தியானம் செய்வதில் ஆரம்ப காலத்தில் ஏற்படும் உற்சாகம் சொற்ப காலத்தில் காணாமல் போகிறது. பலரும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தியானத்தை கைவிட்டு விடுகிறார்கள். சில சமயங்களில் கைவிடாவிட்டாலும் தியானம் எந்திரத்தனமான ஒரு வேலை போல ஆகிவிடுகிறது. ஆரம்ப காலங்களில் அரை மணி நேரம் தியான பயிற்சி செய்வோமானால் அதில் ஒரு சில வினாடிகள் மனம் தியானத்தின் லயிக்குமானால் அதுவே பெரிய வெற்றி. உண்மையில் தியானம் வெற்றிகரமாக கைகூடினால் மனதில் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒருவித அமைதி கண்டிப்பாக உணரப்படும். அது தொடருமேயானால் உங்கள் முகத்தை மாற்றும், உங்கள் பேச்சை மாற்றும், நீங்கள் வாழ்க்கையை பார்க்கும் விதத்தை மாற்றும், நீங்கள் செயலாற்றும் முறையை மாற்றும். நீங்கள் அறிகிறீர்களோ இல்லையோ, உங்களிடம் பழகுபவர்கள் அதை உங்களிடம் நிச்சயம் உணர ஆரம்பிப்பார்கள். தியானத்தில் நீங்கள் வேரூன்றிய பின் தியானத்தின் போது நீங்கள் அனுபவித்த அமைதி உங்கள் தினசரி வாழ்க்கையிலும் தொடரும். காலப்போக்கில் நீங்கள் எங்கும் எப்போதும் உங்கள் விருப்பப்படி தியான நிலைக்குள் போக முடியும் என்ற நிலை ஏற்படும். தியான நிலைக்கே மனம் போகாமல் போகலாம். அதை கண்டு ஒருவர் பின்வாங்கி விடக்கூடாது. உள்மனதில் உறங்கி கிடக்கும் ஏதோ ஒரு குப்பையை மனம் மேல் தளத்திற்கு எரிந்திருக்கின்றது என்று அர்த்தம். அதை கவனியுங்கள். அதற்கான காரணம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கின்றது என்பதை அங்கீகரியுங்கள். விருப்பு வெறுப்பில்லாமல் ஆராயுங்கள். பின் அது குப்பை என்பதை உணர்ந்து தெளியுங்கள். இதை ஒழுங்காக செய்தீர்களானால் இனி அந்த குப்பை திரும்பி வந்து உங்களை தொந்தரவு செய்யாது. மறுபடி முன்னேற்றம் தொடரும். தியானத்திற்கான பயணத்தில் இது போன்ற அனுபவங்கள் சகஜம் என்பதை புரிந்து கொண்டு தியானத்தை தொடருங்கள். விடாமுயற்சியோடு தொடர்ந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அளவிட முடியாதவை.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.